அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2021வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரகசியமான முறையில வெளியே சொல்ல முடியாத சில வியாதியோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். இயேசு இன்றைக்கும் ரகசியமான முறையில எந்த வியாதியோடு இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட மக்களுக்கு இயேசு சுகத்தை கொடுக்கிறார். உங்களில் யாருக்காவது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சரீர ரீதியாய் பலவீனமோ வியாதியோ இருந்தால் இயேசு நிச்சயமா உங்களுக்கு சுகத்தை தருவார். இப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் ஜெபிப்போம். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல இயேசு ஒரு இளைப்பாறுதலை தருகிறார். இன்றைக்கு அநேக மக்களை எடுத்துக்கொண்டால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாய் பாரம் சுமக்கிறார்கள். தன்னுடைய சரீர பலத்துக்கு மிஞ்சின பாரம். சிலர் சொல்லுவாங்கல்ல, நான் இருக்கிற பிரச்சனை, என் வேதனை யார் அறிவா, இப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இவங்கெல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? ஒருவேளை தனிப்பட்ட வருத்தம், இன்னும் இந்த காரியங்கள் நடக்க மாட்டுக்க, எவ்வளவு ஜெபித்தாலும் இதுக்கு ஒரு பதில் வரலையே அப்படின்னு சொல்லி ஒரு பாரம் சுமக்குறீங்களா? ஒருவேளை எதிர்காலத்துல என்ன செய்ய போகிறோம், என் பிள்ளைகளை பற்றி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கையில கூட சில பிரச்சனையை பத்தி யோசித்து கொண்டிருக்கலாம், வெளியே தெரியாம இருக்கலாம். நிச்சயமா அப்பேற்பட்ட பாரம் சுமக்கிறவர்களுக்கு தான் இயேசு விடுதலையை இந்த நாளில் தரப்போகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து 34ஆம் வசனம் வரையும் வாசித்து பார்த்தால், அங்கே ஒரு பெண்மணி 12 வருஷங்களாய் அவளுடைய சரத்தின் உதரப்போக்கு வியாதியால கஷ்டப்படுகிறாள். அவளுக்கும் பல வருத்தங்கள் இருந்தது. அதுல ஒன்று என்னன்னா, மருத்துவர்களை குறித்த வருத்தம். ஏன் என்று சொன்னால், தன்னுடைய பணத்தை எல்லாம் அந்த உதரப்போக்கு வியாதிக்காக அவள் முற்றிலும் செலவழித்தாள். ஆனால் சற்றாகிலும் குணமாகவில்லை.
ஆனால் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். வருத்தத்துல இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். இன்னைக்கும் அநேக நேரங்கள்ல நம்ம கூட ரட்சிக்கப்பட்டது ஏதோ ஒரு வருத்தத்துல, ஏதோ ஒரு கஷ்டத்துல, ஏதோ ஒரு பாடுகள் இருக்கும்போது தான் இயேசுவை பத்தி கேள்விப்பட்டு அவருக்கு பின்பதாக வந்திருப்போம், அவரை ஏற்றுக்கொண்டிருப்போம். இந்த சகோதரியுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். ஆனால் கேள்விப்பட்டுட்டு அதோடு அவ போகல. அங்கே ஜனக்கூட்டம் மிகுதியா இருந்தபடியால் அவள் ஒரு தீர்மானிக்கிறாள், இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் நான் சுகமாகுவேன் என்ற ஒரு நம்பிக்கை அவளுக்குள்ளாக வருகிறது. ஆகவே அந்த சரீர பலவீனத்திலும் அந்த ரகசிய வியாதியினுடைய பலவீனத்திலும் அவள் அந்த ஜனக்கூட்டமாய் இருந்தபடியால் இயேசுவுக்கு பின்பதாக சென்று வஸ்திர ஓரத்தை தொட்ட உடனே சுகமாகிறாள். அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. இயேசுவை தொட்ட மாத்திரத்துல, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல, அந்த நிமிடமே அவளுடைய 12 வருடம் உள்ள அந்த பிரச்சனை, அந்த வியாதி, அந்த இரத்தப்போக்கு வியாதி அப்படியே நின்று போனது. இயேசுவின் வஸ்திரத்திலும் ஒரு அற்புதம் நடக்கும் என்பது அந்த சகோதரருடைய தீர்மானம், ஒரு நம்பிக்கை. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கையில எத்தனை வருஷமா நான் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், எத்தனை வருஷமா அந்த பலவீனம் இருக்கு, இதுல இருந்து யார் விடுதலை தருவானா? உங்களுக்கு ஒரு நல்ல நற்செய்தி சொல்கிறேன், இயேசு இன்னைக்கு விடுதலை தருகிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஒருவேளை உங்களை சுற்றி 1000 வார்த்தைகள் சொல்லலாம், மருத்துவர்களே உங்களுக்கு சொல்லலாம், இதெல்லாம் உங்களுக்கு சரியாகாது, இந்த உலகத்துல இருக்கிறவரை நீங்க மாத்திரை மருந்து எடுக்கத்தான் செய்யணும், நீங்க செக்கப் பண்ணதான் செய்யணும் அப்படிலாம் உங்களுக்கு சொல்லலாம். ஆனா அதை விட மேலான ஒருவர் இருக்கிறார், நம்மை படைத்தவர். நிச்சயமாய் இந்த பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுக்க அவரால முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குமானால் இன்றைக்கு ஏசப்பா உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல், ஒரு ஓய்வு, ஒரு விடுதலையை தர விரும்புகிறார். நீங்கள் ஆண்டவரை தேடுவீர்களா? நீங்கள் அவரை தேடும் பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கையில் அவர் தென்படுவார். தென்படுவார் மாத்திரமல்ல, எல்லா வியாதிகளையும் அவர் நீக்குவார். வேதம் சொல்கிறது, சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் அவர் உங்களை விட்டு விலக்குவார் என்று சொல்லி இந்த சகோதரனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்தார். மருத்துவர்களாலே கொடுக்க முடியாத சுகத்தை, ஒரு விடுதலையை இயேசுவின் வஸ்திரத்தில் அந்த சுகம் இருந்தது. இயேசு இதை அறிந்து சொல்கிறார், என்னை தொட்டது யார்? இயேசுவுக்கு தெரிகிறது, சுகமளிக்கும் வல்லமை அவரிடமிருந்து புறப்பட்டது. இந்த ஸ்திரீ பயந்து நடுங்கி அவர் பாதத்தில் விழுகிறாள். இயேசுவினுடைய வாழ்க்கையில அவரை நம்பி வருகிறவங்களை நிச்சயமா சுகத்தை தருவார். சில நேரங்கள்ல நமக்கு இந்த வியாதி மாறாது, அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க சொல்லி அந்த வார்த்தைகளை நம்பக்கூடாது.
பைபிள் வார்த்தை, தேவ மனிதர்களுடைய விசுவாச வார்த்தையை நம்புவோம் என்று சொன்னால் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். இன்னைக்கு உங்க சரீரத்துல வெளியே சொல்ல முடியாத ஒரு கட்டியோட, சில வியாதியோட, அது எனக்கு மட்டும்தான் தெரியுது, எங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியுது அப்படின்னா நீங்க ஏசப்பாவிட உங்க பாரத்தை இறக்கி வைங்க. அதான் வேதம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். உங்க வாழ்க்கையில ஏசப்பா மேல உங்க பாரத்தை வச்சுட்டீங்கன்னா, அவர்கிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா, உங்க வியாதி எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, இயேசு விடுதலை தர போதுமானவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். இப்பொழுதும் சரீர ரீதியாய் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ரகசிய வியாதியில யாராவது இருப்பாங்கன்னா இப்பவுமே இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பல ஆண்டுகளாய் ஆண்டவரை மருத்துவர்களால் கூட வருத்தப்பட்டு இருப்பார்கள்னா ஆண்டவரே ஸ்தோத்திரம், அதற்கு மேலான வல்லமை உம்மிடம் இருக்கிறது ராஜா. ஆண்டவர், இவர்களுக்கு அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, பெற்றோருடைய வாழ்க்கையில, என்னுடைய நண்பர்களுக்கு இப்படிப்பட்ட வியாதி இருக்கிறதே, பலவீனம் இருக்கிறதே என்றால் அவர்களுக்கும் நீர் சுகத்தை கொடுப்பீராக. உம்மை குறித்து கேள்விப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். உமக்கு பின்பதாக வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்யப்படுற கிருபைக்கு நன்றி. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில வருகையிலும் போகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும். என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.